ரெண்டு வாட்டி poovarasi வந்து கர்ப்பமாகவும் ஆகுறாங்க. ஜெயக்குமார் சொல்லி கலைக்கவும் செய்யப்படுது. poovarasi எவ்வளோ மன்றாடுது, எனக்குன்னு யாருமே இல்லை, ஒரு குழந்தைய பெற்றாதான் நான் வளர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மன்றாடி பார்க்குது. poovarasi கேஸை பொறுத்தவரையும் poovarasi என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கலாம்னா, என் குழந்தைய அழிச்சு இல்லை ஒரு வயிற்றுல வச்சு உன் குழந்தைய நான் கொல்றேங்கிற ஸ்டாண்ட் எடுத்திருக்கலாம். 3 வயசு குழந்தை என்னன்னாச்சுன்னா poovarasi தூக்கிட்டு போகிறது, அங்கே வச்சுக்கிறது, அதே ஒரு நாள் வச்சுக்கிறது, சந்தோஷமா ரொம்ப மம்மி மம்மின்னு அந்த குழந்தைய கூப்பிட்டுருக்கு. அந்த குழந்தை வந்து அந்த poovarasi அழைச்சிருக்கு. மூஞ்சில மயக்க மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க. poovarasi யை மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போகக்குள்ள மயக்க மருந்து ஸ்ப்ரே பயன்படுத்தப்படலைன்னு மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ poovarasi க்கு எதிராக எல்லா சாட்சியங்களும் சூழ்நிலைகளும் அப்படியே திரும்பி லவ் ஆர் இல்லீகல் அஃபேர் எப்படி வேணுமோ வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க பிடிக்கல விலகுறாங்கன்னா இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்துரும். மீறி வற்புறுத்தி அவங்களோட நீங்கள் கம்பல் பண்ணால் அது கொலையில தான் முடியும்.
சார், அதன் பிறகு நீங்க poovarasi யை போய் ஜெயிலில் பாத்தீங்களா?
இல்லை poovarasi ன்னு நான் ஸ்பெசிஃபிக்காக போய்
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க குற்றவியல் வழக்கறிஞர் திரு RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார். சார், சிறைக்கும் உங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. பல்வேறு செய்தித்தாள்கள் வழியாகவும் அவர்களுக்கும் கைதிகளையும் சந்திச்சு உதவிகள் செய்துட்டு வரதா கேள்விப்பட்டோம். நீங்க சந்திச்ச பல்வேறு வழக்குகள்ல 2010ஆம் ஆண்டு poovarasi யுடைய வழக்கு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. poovarasi யுடைய அந்த வழக்கின் சம்பந்தமா வரக்கூடிய செய்திகள் எல்லாமே உண்மையா சார்?
இல்லை, poovarasi தண்டனை பெற்றுட்டாங்க அந்த வழக்கில். 2010ஆம் ஆண்டு உண்மையிலே இது ரொம்ப நம்ம நாட்டை உலுக்குனது. அதில் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல்ல சிசிடிவியில் மாட்டின வழக்கு அதுதான். அது அந்த அந்த பிரேக்கர் நடந்துச்சு அந்த வழக்கு. அந்த வழக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையாக ஒரு 3.5 வயசு குழந்தை கொலை செய்யப்பட்டது. poovarasi யை பற்றி ஜென்ரலாக சொல்லிடுறேன். poovarasi வந்து வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவங்க. அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க. யாருமே கிடையாது. அவங்க ஒரு தனியாகிடுறாங்க. படிச்சிருக்காங்க, பிபிஏ குவாலிஃபிகேஷன் அவங்க. கொஞ்சம் ஹைட்டன், கொஞ்சம் ரொம்ப ஃபேருன்னு சொல்ல முடியும். பிளாக்காக இருந்தாலும் நல்லா இருப்பாங்க, ரொம்ப ரிச்சாக தெரியும் பார்க்குறதுக்கு. அப்படி இருக்கக்குள்ள chennai யில் வந்து அண்ணா நகரில் ஒரு ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலைக்கு சேர்றாங்க. ப்ரைவேட்னா என்பிஐ மாரி உள்ளதில் டாடா கேபிட்டல், அதில் வேலைக்கு சேர்றாங்க. அங்கே ஆல்ரெடி ஹையர் போஸ்டிங்கில் ஜெயக்குமார்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. அவர் சொந்த ஊர் நாகப்பட்டினம். ஜெயக்குமார் ஆனந்தலட்சுமி அவங்க ஒய்ஃபு, அவங்களோட குழந்தை தான் கொலை செய்யப்பட்டது. அந்த இருக்கக்குள்ளே poovarasi க்கும் அவருக்கும் ஒரு சின்ன நெருக்கம் ஒன்று உண்டாகுது. ஏன்னா அதுக்கும் யாரும் கிடையாது இல்லையா? ஆனால் அது மாரி இருக்குது. அப்போ யாராவது நல்ல அன்பான வார்த்தைகள் பேசினாலே போதும்.
poovarasi க்குன்னு குழந்தைகள் எதுவும் கிடையாது. கணவரும்
திருமணமாகாத பெண்ணுமா அது, சின்ன பொண்ணு அது. இவர் ஜெயக்குமாருக்கு தான் கல்யாணம் ஆகி ஆனந்தலட்சுமி தம்பதிக்கு தான் ஒரு குழந்தை இருக்குது. அப்போ இவர்கிட்ட கொஞ்சம் அஃபேர் ஆகுது. அது அஃபேர் ஆகிட்டு அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்காங்க கொஞ்சம். அது அப்போ வந்து மெயில் தான், அப்போ வந்து வாட்ஸ்அப்லாம் இல்லை அந்தளவுக்கு, சரிங்களா? மெயில் தான் அப்போ உலா வந்துக்கிட்டு இருந்த விஷயம். அப்போ சில மெயில் அதை அவருக்கு அனுப்புது. இந்த மாதிரி நீங்கள் தான் எல்லாமே எனக்குங்கிற மாதிரி கொஞ்சம் பர்சனலாக அதை அனந்தலட்சுமி பார்த்துறாங்க. எப்படின்னா ஜெயக்குமார் வந்து கம்பெனி விஷயமா இதுக்கு போகிறார், இத்தாலி போயிடுறாரு. அப்போ இங்கே அனுப்பக்குள்ளே இது பார்த்துருது. வந்தோடனே பிரச்சனை பண்ணுது அனந்தலட்சுமி ஹஸ்பண்ட்கிட்ட. அப்புறம் ஒரு வழியாக பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி, இல்லை அதுக்கு யாரும் இல்லை, அது கொஞ்சம் ஆர்பன் மாதிரி இருந்துட்டு அந்த மாதிரி என்கிட்ட அது பிஹேவ் பண்ணுது, மற்றபடி பாவம் நல்ல பொண்ணுன்னு இவர் கன்வின்ஸ் பண்ணுறாரு ஒய்ஃப். மீன் டைம் பார்த்தீங்கன்னா பூவரசிக்கும் இவருக்கும் நிறைய இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு பயங்கரமாக வளருது. உள்ள ரிசார்ட்டு போக்குவரத்து எல்லாத்துலேயும் அவங்க தங்குறாங்க, ஜாலியாக இருக்காங்க. ரொம்ப மியூச்சுவலாக உடலுறவு கொண்டுறாங்க, சந்தோஷமாக சுற்றுறாங்க. சுத்தக்குள்ள இதில் 2 வாட்டி poovarasi வந்து கர்ப்பமாகவும் ஆகுறாங்க. அதை கலைக்கவும் செய்யப்படுது. இந்த இவர் ஜெயக்குமார் சொல்லி கலைக்கவும் செய்யப்படுது. poovarasi எவ்வளோ மன்றாடுது, எனக்குன்னு யாருமே இல்லை, ஒரு குழந்தைய பெற்றாதான் நான் வளர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மன்றாடி பார்க்குது. ஆனால் அது எதுவுமே இவர் ஒர்க் அவுட் ஆகலை இவர். இதில் மீன் டைம் பார்த்தீங்கன்னா poovarasi இவங்க வீட்டுக்கு வர நல்ல நெருக்கமாக ஃபேமிலி அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அவங்க பழகுறாங்க.
அனந்தலட்சுமி அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
இல்லை அங்கே அனந்தலட்சுமிக்கு தெரியாது, விஷயம் தெரியாது. விஷயம் தெரிஞ்சால் யாருமே ஒத்துப்பா, நம்ம கண்ட்ரியில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, விஷயம் தெரியாது. அதை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, 3.5 வயசு குழந்தை, பேர் வேண்டாம் ஓகேயா. 3.5 வயசு குழந்தை என்னென்னாச்சுன்னா poovarasi தூக்கிட்டு போகிறது, அங்கே வச்சுக்கிறது, அதே ஒரு நாள் வச்சுக்கிறது, சந்தோஷமாக ரொம்ப மம்மி மம்மின்னு அந்த குழந்தைய கூப்பிட்றது. அந்த குழந்தை வந்து அந்த பூவரசியை அழைச்சிருக்கு
ஜெயக்குமார் அவர்களுடைய குழந்தைய தன் குழந்தையாவே பாக்குற மாதிரி
பார்க்குற மாதிரி ரொம்ப ரொம்ப பாசமாக இருந்திருக்கு. அது இருந்திருக்கு. ரொம்ப குழந்தைன்னா உயிர், இவனும் போய் பூவரசின்னா ரொம்ப உயிர், இவனும் போய் ஒட்டிக்கிறது பூவரசியோட அந்த மாதிரி இருந்திருக்காங்க. இந்த ட்ராவல் இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, இனிமேல் பூவரசியை வந்து இங்கே வச்சுருந்தா நமக்கு ரொம்ப ட்ரபிள் ஆகிடும். ஏன்னா ரொம்ப இப்போ poovarasi ரொம்ப ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா மேரேஜ் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரியெல்லாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு லவ் ஆர் இல்லீகல் அஃபேர் எப்படி வேணுமோ வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க பிடிக்கலை விலகுறாங்கன்னா இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்துடணும். மீறி வற்புறுத்தி அவங்களோட இங்கே கம்பல் பண்ணால் அது கொலையில் தான் முடியும். எந்த அன்பும் அப்படி தான். எக்ஸ்ட்ரீமாக போனீங்கன்னா மர்டரில் முடிஞ்சிடும்.
அன்பே ஆபத்தா,
கண்டிப்பாக டெஃபினட்டாக. அது எப்படி அன்புலேயே 2 டைப்பாக படுதில்லை, இல்லீகல் அன்பு எப்படி வந்து ஆபத்து இல்லாமல் போவோம். poovarasi என்ன செய்கிறாரு, இவர் அடுத்து ரிலையன்ஸுக்கு வந்துடுறாரு, எங்கள் டி நகர் பிரான்ச்சுக்கு வந்துடுறாரு சுப்பீரியர் ஆகி. அப்புறம் ரிலையன்ஸில் இருக்கக்குள்ள பிளான் பண்ணி மதுரைக்கு ஒரு வேக்கண்ட் இருக்குது, நீ மதுரைக்கு போய்ட்டு நம்ம எப்போயாவது சந்திச்சிக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணுற மாதிரி செட் பண்ணுறாரு. அப்போ பூவரசிக்குள்ளே சைத்தான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டு, சரி இன்றைக்கி ஒரு நாள் நான் தான் மதுரை போகிறேன்ல, இன்னும் ஒரு நாள் குழந்தைய என்னோட கொடுங்க, நான் வச்சுருந்து சாயந்தரம் வரையும் விளையாண்டுட்டு கொண்டாந்து கொடுத்துறேன், பொம்மையாவது என்ன அப்படின்னு அது கேட்க, இவரும் சரி போகிறா அப்படின்னு யாரும் இவர் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணது, கீழே கீழே ஸ்கூட்டியில் வெயிட் பண்ணது poovarasi குழந்தைய கொடுத்துட்றாரு.
தினமும் வச்சிருக்கிற பொண்ணு தானே அப்படின்றது
ஆமாம், தினமும் இல்லை, ஒரு அக்கேஷனலாக வச்சுக்கோங்க. சரி இன்றைக்கி ஒரு நாள் தானே இவரும் குழந்தைய கொடுக்குறாரு. poovarasi அதை குழந்தைய எடுத்துகிட்டு அது ஹாஸ்டலுக்கு போயிடுது. ஹாஸ்டலில் போய் அந்த சாயந்தரம் வரை வச்சிருக்கு. இவர் ஜெயக்குமார் ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் குழந்தை வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கான், சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கான், விளையாண்டுட்டு இருக்கான், ரெஸ்ட் ரூமில் போயிட்டுருக்கான், நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன், இப்படியா மேட்ச் பண்ணுது. ஈவினிங் வந்துட்டு பல டைம் வந்து ஃபோன் அடிக்கிறார் குழந்தைய பிக்கப் பண்ணுறது. ஈவினிங் ஆகிட்டுல குழந்தைய கொண்டு விடணும். பல டைம் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோனை poovarasi பிக் பண்ணவே இல்லை. பிக் பண்ணோன்னு இவர் அடித்து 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 பார்த்துட்டு கடைசியாக அந்த ஃபோனை வந்து ஒரு லேடி குரல் கேட்குது. அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. யார் என்ன எங்கே இருக்கணும்னா, இது வந்து ஹார்மோனியம் ஸ்ட்ரீட்டில் இருக்கும், இது ஒரு சர்ச்சு. ஹார்மோனியம் ஸ்ட்ரீட் எங்கே இருக்குன்னாமா பாரிஸ் கார்னர் போயிருக்கலாம், அதில் ஒரு ரெண்டாவது மூணாவது ஃபஸ்ட்டு செகண்ட் லெஃப்ட்டில் வரும். இது வந்து ஒரு குழந்தை, இது வந்து ஒரு லேடி வச்சுருக்காங்க, அந்த ஃபோன் கிடக்கு, அவங்க மயக்கம் போட்டிருக்காங்க அப்படின்னோடனே இவர் நேராக அங்கே விரைகிறார். அங்கே விரைஞ்சி பார்க்கக்குள்ள poovarasi யை வந்து தண்ணி தெளித்து கிளப்புறாங்க. கிளப்புறோன்னா இவர் ஃபஸ்ட்டு கொஸ்டினே என்ன கேட்பாங்க, குழந்தை எங்கே அப்படின்னு தான் கேட்பாங்க. குழந்தை இங்கே தான் விளையாண்டுட்டு இருப்பான், நான் மயக்கமாயிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு அவங்க சமாளிக்கிறாங்க. யாரே poovarasi.
உண்மையிலேயே மயக்கம் அடைஞ்சிருந்தாங்களா?
அது என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா, அது வழக்கு. சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் சொல்கிறேன். நம்மளாம் எதுவுமே இதில் க்ரைமை பொறுத்தவரையிலும் நம்ம இட்டு கட்டி சொல்லக்கூடாது. என்ன ஃபேக்சுவோ என்ன என்ன வழக்கு எப்படி கண்டஸ்ட் ஆனிச்சோ அதை சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் உடனே poovarasi என்ன செய்கிறாங்க, ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போயிடுறாங்க. மருத்துவமனையிலும் போய் கேட்குறாரு, எங்கே குழந்தை எங்கே குழந்தை? அங்கே தான் சர்ச்சில் விளையாண்டுருப்பான் பாருங்கன்னு. சர்ச்சு பொருளாக அவர் தேடுறாரு, குழந்தை இல்லை. மறுபடியும் பூவரசிட்டு வர்றாரு, குழந்தை எங்கே போச்சு அப்படின்னோடனே குழந்தை அங்கே தான் நின்னா, எனக்கு ஒன்றுமே புரியல, கேர் ஆகிட்டான் அப்படி இப்படின்னு இருக்காங்க. உடனே போலீஸுக்கு போகிறேன்னு இருக்கார். போலீஸுக்கு போகணுன்னா குழந்தைய தேடலான் இருக்கு. மறுபடியும் ஒரு மணி நேரம் காலம் தாமதிக்குது. மறுபடியும் ஒரு ஃபைனலாக அவர் போலீஸுக்கு போயிடுறாரு. போலீஸுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு.
சந்தேகம் எழுந்துருச்சு.
கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே போலீஸ் என்றைக்குமே வெரி கிளவர். போலீஸ் உண்மையாக வேலை பார்த்தாங்கன்னா இங்கே அஃபென்ஸே நடக்காதுமா, அந்தளவுக்கு அவங்களுக்கு அறிவு அதிகம். கரெக்டாக பிடிச்சிருவாங்க பாயிண்ட்டை. அது எப்படி தான் அவங்களுக்கு பொறி தட்டுன்னு தெரியாது, கரெக்டாக ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அவங்க போலீஸும் பூவரசியை கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. poovarasi தான், வேறு யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா அந்த வழக்கில். பூவரசியை கார்னர் பண்ண poovarasi பல குழப்பம் குழப்பம் குழப்பம்னா எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக poovarasi ஆன்சர் பண்ண ஆரம்பிக்குது. ஆன்சர் பண்ணால் பூவரசியை கார்னர் பண்ணுறாங்க. இப்படியே இதை வச்சுருங்க. அடுத்து நாகப்பட்டினத்துக்கு போயிடலாம். வெளிப்பாளையம் அந்த போலீஸ் ஸ்டேஷன், நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்கும். வெளிப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த லிமிட்டில் ஒரு சின்ன பிரச்சனை நடக்குது. ஒரு பஸ்ஸில் ஒரே ஒரு சூட் கேஸை யாரும் எடுக்கலை. இப்போ 2010கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சூட் கேஸ் தனியாக இருந்தால் யாரும் தொட மாட்டாங்க, பாம்பு இருக்குன்னு பயந்துட்டு. 2010களில் இந்த பயம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. உடனே சூட் கேஸை யாருமே எடுக்கலைன்னொன்னே போலீஸுக்கு தகவல் கொடுத்துறாங்க. போலீஸ் வெளிப்பாளையம் போலீஸ் வந்துடுறாங்க, விஓ வந்துடுறாரு, வெளிப்பாளையம் விஓ வந்துடுறாரு, எல்லாம் வந்துடுறாங்க. சூட் கேஸை யாரும் ஓப்பன் பண்ணல. அப்புறம் உடனே எக்ஸ்பர்ட் எக்ஸ்ப்ளோசிவ் இருக்காங்களே, பாம்பு பிளாஸ்ட் பார்க்குறவங்க, அவங்கள கூப்பிட்றாங்க. அவங்க வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா ஒரு 3.5 வயது குழந்தை பிரீஃப் கேஸில் கழுத்தால் நைலான் கயிறால் இறுக்கப்பட்டு கொஞ்சம் உடம்பு உப்பி போயிட்டு மொரர் 1.5 டே 2 நாள் நெருங்கி ஆகிட்டல. குழந்தை தானே, ஃபீட் பண்ணுற குழந்தை எப்படி இருப்பான், குழந்தை இருக்குது. அப்போ அது ஃப்ளாஷ் ஆகுது. அப்போ இங்கே குழந்தை மிஸ்ஸிங்கான வழக்கு இங்கே இருக்குது, அங்கே ஒரு குழந்தை கிடச்சிருக்கு பாடி அங்கே உள்ள அது போலீஸுக்கு ஒரு மெயில் மாதிரி ஒன்று அனுப்புவாங்க. எல்லா ஸ்டேஷனுக்கும் போயிடாது. இப்போ ஒரு மேன் மிஸ்ஸிங்னா எல்லா ஸ்டேஷன் காவல் நிலையம் போனால் ஃபோட்டோ ஓட்டி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? காணவில்லை, வயது இந்த வயது மதிக்கத்தக்கவர், ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போட்டு இந்த மாதிரி ஒரு பாடி கிடச்சிருக்கு இந்த லிமிட்லன்னு போடுவாங்க. ரயில்வே ட்ராக் இன்சிடெண்ட்டு. அப்போ உடனே இவங்கெல்லாம் நாகப்பட்டினம் விரைகிறாங்க தனிப்படை. பார்த்தா அது இந்த குழந்தை தான். ஐயோ பெரிய மீளா துயரம் அந்த குடும்பம். இவ நினச்சி பாருங்க, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்புறம் poovarasi யை விசாரணை வளையத்தில் கொண்டு வர்றாங்க. poovarasi யை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்து poovarasi க்கு வழக்கு நிற்கலை, அவங்களுக்கு தண்டனை ஆகிட்டு, ஆயுள் தண்டனை ஆகிட்டு. அடுத்து poovarasi உயர்நீதிமன்றத்துக்கு வர்றாங்க, அப்பீல் வர்றாங்க. அப்பீல் வந்து poovarasi தரப்பில் என்ன சொல்லப்பட்டுச்சு, அந்த வழக்கு படித்தேன். என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இவருக்கு பிஸ்னஸில் யாரோ பிரச்சனை இருந்தது, யார் ஜெயக்குமாருக்கு, அந்த குழந்தையோட அப்பாவுக்கு பிரச்சனையாக இருந்ததாகவும், அவங்க தானும் அந்த குழந்தையும் பைக்கில் டூ வீலரில் போக்குள்ள ஸ்கூட்டியில் போக்குள்ள அந்த அவங்க அந்த கேங் வந்து காரில் கிட்னாப் பண்ணாங்க, என்ன கொஞ்சம் தூரத்தில் கார்லேருந்து தள்ளி விட்டாங்க, குழந்தைய மட்டும் கொண்டு போயிட்டாங்க, அவங்க தான் கொலை பண்ணது அப்படின்ற ஸ்டாண்டை வைக்கிறாங்க. இது செஞ்சிட்டாங்க.
ஜெயக்குமார் அவர்களுடைய எதிரிகளே இவரை அட்டாக் பண்ற மாதிரி
இது முழு கட்டுக்கதை. இது ஹைகோர்ட்டு கன்சிடரே பண்ணலை. அதுக்கு ஹைகோர்ட்டு ஒரு 6 பக்க அளவில் ஒரு விளக்கம் கொடுத்துச்சு. முதல்ல உன்னையே ஒரு காரில் கடத்துறாங்க, உன்னை கீழே தள்ளி விட்றாங்க காரில், இது ரன்னிங்கில் உங்கள் உடம்புல அடிபடுமா அடிபடாது?
படும் சார்.
படும். அடுத்து குழந்தை அதோடு போயிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் யாருக்கு தகவல் தெரியப்படுத்துவீங்க?
ஜெயக்குமார் அவர்களுக்கு தகவல் தெரியப்படுது, இந்த மாதிரி ஆயிடுச்சு, கிட்னாப் பண்ணிட்டாங்க,
ஜெயக்குமாருக்கு. 1, ஜெயக்குமாருக்கு தகவல் சொல்லப்பட்டதா? இல்லை. 2, உங்கள் மேலே காயம் ஏற்பட்டிருக்கா? இல்லை. 3, அடுத்தது நீங்கள் போக வேண்டிய இடம் போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், என்ன கடத்திட்டு போகிறாங்க, you are educated, அந்த கார் நம்பர் தெரியும். அப்போ எல்லாம் 2010 இவ்வளோ டிராஃபிக் ஆமாம் இருந்திருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணும். இல்லை. 4வது பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு, உங்களை கிட்னாப் பண்ணுறாங்கன்னா அந்த ஏரியாவில் எவ்வளோ பொதுமக்கள் பார்த்துருப்பாங்க?
இவங்க கொஞ்சம் கத்தி கூச்சல் போட்டிருந்திருக்கணும்.
கத்தி, கரெக்ட், எக்ஸாக்ட்லி, கத்தி கூச்சல் போடுறாங்களா? இல்லை. பொதுமக்கள் விட்னஸ் ஏதாவது இது மாதிரி கடத்தப்பட்டது அந்த இடத்துல, அவங்க I think Nungambakkam அந்த ஏரியாவில் சொல்கிறாங்க கடத்தப்பட்டதா, அந்த மாதிரி இருக்கான்னா இல்லை. எந்த பாயிண்ட்டும் இல்லை. எங்கள் உடம்புல அடிபடலை, ஜெயக்குமாருக்கு தகவல் சொல்லலை, குழந்தையோட அப்பாவுக்கு தகவல் சொல்லலை, போலீஸ் ஸ்டேஷன் போகலை, அக்கம் பக்கத்தில் யாரும் பார்த்தாங்கன்னா அதுவும் இல்லை. இது எல்லாமே கான்ட்ரடிக்ஷன் வருதா இல்லையா? சாதாரணமாக எழுதுகிற கொஸ்டின் தானே. அப்போ இல்லை, இந்த வாதம் ஏற்றுக்கொள்ளப்படாது, இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட பொய் கதை அப்படின்றத உயர்நீதிமன்றம் தண்டனையை ஊர்ஜிதப்படுத்திட்டு அதே சேம் பனிஷ்மெண்ட்டை. இதுதான் இந்த இதில் நடந்த poovarasi யோட வழக்கு ட்ராவல் ஆன விதம். இதில் ஒரு விஷயம், இந்த இல்லீகல் இன்டிமேசி, இந்த கள்ளக்காதல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? கள்ளக்காதல் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே மரணத்தை நோக்கி கொலையை நோக்கி போகத்தான் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உதாரணத்துக்கு இந்த குன்றத்தூரில் கூட இந்த அபிராமின்னு சொல்லிட்டு 2 குழந்தைகளை கொலை பண்ணிட்டா இல்லையா, இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு.
அதுக்கு குழந்தை வந்து பலியாடுகளா மாறிடுறாங்க.
மாறிடுறாங்க. குழந்தைய வந்து poovarasi ரிவெஞ்ச் எடுக்கிறதா இருந்தால் ஜெயக்குமார் தான் ரிவெஞ்ச் எடுத்துருக்கணும். ஒரு விஷயம் பிளைண்டாக ஜெயக்குமார் வந்து ஒதுங்கி போக்குள்ள poovarasi ஒதுங்கி போகணும், இருந்திருக்கணும். அதான் சைக்காலஜி பிரச்சனை, ஒதுங்கி போகல. poovarasi ஜெயிலுக்கு போயிட்டு ரொம்ப நாள் வரைக்குமே சில மாதங்கள் அந்த அப்செட்லேயே இருந்திருக்காங்க. எப்படின்னா, மம்மிகிட்ட வாடா, இங்கே வாடா, மம்மிகிட்ட வாடா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு மனநிலை பிறண்டு போன மாதிரி நடிச்சிருக்கலாம், ரியாலிட்டியாகவும் இருந்திருக்கலாம், I don't know. So அவங்க அந்த மாதிரி இருந்திருக்காங்க.
மேலும் இந்த வழக்கில் வந்து எல்லா அரசு தரப்பு சாட்சிகளும் மிக தெளிவாக சொல்லி அரசு தரப்பு தண்டனை வாங்கி கொடுத்தது தான் நிஜம்.
சார், அதன் பிறகு நீங்க poovarasi யை போய் ஜெயிலில் பார்த்தீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? என்ன பேச்சுவார்த்தை நடந்தது?
இல்லை, poovarasi ன்னு நான் ஸ்பெசிஃபிக்காக போய் பார்க்கல. நான் ஜென்ரலாக ஜெயிலுக்கு போய் வரக்குள்ள சூப்பரண்ட் ஒருத்தவங்க இந்த மாதிரி poovarasi யை பற்றி சொல்லி நல்லா படிக்கிறா, ஜெயிலில் நல்லா படிக்கிறாங்க, நிறைய பேர் டிகிரி வாங்குறாங்கம்மா. பேரறிவாளன்லாம் பெரிய டிகிரியெல்லாம் முடிச்சிட்டார், மாஸ்டர் டிகிரிலாம். poovarasi நிறையா டிகிரி வாங்குறாங்க, நல்லா படிக்கிறாங்க, அவங்கள லா படிக்கணும்னு ஆசை, கொஞ்சம் நீங்கள் கவுன்சிலிங் கொடுங்கன்னாங்க. அப்புறம் என்கிட்ட அழைச்சிட்டு வந்தாங்க poovarasi யை. அப்போ நான் தெளிவாக சொல்லிட்டேன், 2 கோர்ஸை வந்து ஜெயிலில் படிக்க முடியாது. ஒன்று லா, இன்னொன்று மெடிக்கல். ரெண்டுமே நீங்கள் படிக்க முடியாது. மெடிசனும் சட்டமும் படிக்கக்கூடாது, இது நம்ம அனுமதிக்காது ஜெயில் மேனுவல். அதுக்கு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு நான் படிக்கலாமா அப்படிலாம் கேட்டாங்க. அப்புறம் ஹைகோர்ட்டில் நாங்கள் மூவ் பண்ண பார்த்தோம். அப்புறம் அது ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ சிறையில் poovarasi யை பார்த்தா அவங்க அந்த 10 வருஷம் நன்னடத்தை அதில் வெளில வரலாங்கிற ஒரு பிளான் அவங்களுக்கு இருந்துச்சு. பட்டு 7 மொரோவர் இப்போ வந்திருக்குமே, 10 இயர்ஸ் அவங்களுக்கு கம்ப்ளீட்டடு. இப்போ இந்த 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 சீரியல் விட்டால் அவங்க வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. வேறு poovarasi இந்த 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 சீரியலில் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் இருந்தப்போ இல்லை. நான் சொல்கிறது அவங்க லாஸ்ட்டு சீன்ஸ் நான் அவங்கள பார்த்ததுன்னா 2018 கோவிட்டுக்கு முன்னாடி பார்த்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போகல, ப்ரிசன் போகல, அந்த ப்ரிசன் போகல. ஏன்னா வேறு வேலையாக இருந்தேன். கோவிட்டுக்கு முன்னாடி பார்த்தேன் அவங்கள. அப்போயே அவங்க அது அங்கே தான் இருந்தாங்க. நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, இங்கிலீஷு நல்லா பேசுவாங்க, பயங்கரமாக நாலேஜ், அதிகமான ஐக்யூ பவர் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அப்போ லா படிக்கணும்னு பிரியப்பட்டாங்க. அது பாசிபிள் இல்லாமல் போயிட்டு அப்புறம் ஒரு லீவ் ஒன்று கேட்டாங்க, வெளில போகிறது லீவ் ஒன்று, அது மட்டும் வாங்கி கொடுத்தேன்.
அது சார்ந்து அவங்களுடைய பர்சனலாகவும் எதுவுமே பெருசா அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கல இல்லையா?
பர்சனலாக இல்லை, என்கிட்ட இதே தான், என்னோட நான் பண்ணலை, இந்த மாதிரியான விஷயம்லாம் இந்த வழக்கில் இருக்குது, அதே தான் திருப்பி ரிப்பீட்டடாக அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் நான் பொதுவாக வழக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் தான் பேசுவேன். அவங்களோட யூகத்தில் எவ்வளோ கதைகள் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்க முடியாது. ஒரு ஒருத்தவங்களும் ஒன்று ஒன்று யூகிப்பாங்க. கேஸ் என்ன போட்டிருக்கு, உங்கள் எஃப்ஐஆர் என்ன, உங்கள் சார்ஜ் ஷீட் என்ன, உங்களுடைய சார்ஜ் எப்படி கன்விக்ட் ஆச்சு, கான்விக்டோட ஜட்ஜ்மெண்ட் காப்பி, இதுதான் நமக்கு தேவை. ஒரு வழக்கறிஞராக அதுதான் தேவை. அதை விடுத்து கேஸ் அவுட் ஆஃப் சிலபஸ் அவங்க நிறையா சொல்லுவாங்க. அப்படி இருந்தது, ஜெயக்குமாருக்கு வேறு இல்லீகல் அஃபேர் இருந்துச்சு, அவங்க தான் எனக்கு மயக்க மருந்தை தெளிச்சிட்டு இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க தான் சொன்னாங்க. அந்த மயங்கி ஏன் கிடந்தாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க இல்லையா? அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க ஹைகோர்ட் அப்பீலில், என் மூஞ்சில் மயக்க மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டாங்கன்னு. பட் poovarasi யை மெடிக்கல் ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போகக்குள்ள மயக்க மருந்து ஸ்ப்ரே poovarasi க்கு பயன்படுத்தப்படலைன்னு மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ அதுவும் ஃபேக் ஆயிடுச்சு. இல்லை, முதல்ல கேட்டீங்க ஏன் சார் மயங்கி கிடந்தாங்க அப்படின்னு. இதுதான் மயங்கி கிடந்ததுக்கான ரீசன் அது. அப்போ poovarasi க்கு எதிராக எல்லா சாட்சியங்களும் சூழ்நிலைகளும் அப்படியே திரும்பிட்டு அங்கே சர்ச்சில் பார்த்தவங்க வந்து poovarasi வந்தப்போ குழந்தை இல்லாமல் தான் வந்தாங்க, தனியாக தான் வந்தாங்க, டூ வீலர்லன்னு சொன்னாங்க. அப்போ இவர் ஜெயக்குமார்கிட்ட சொல்லக்குள்ள குழந்தை சர்ச்சில் தான் இருக்கான் தேடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி.
சார், இப்போ குழந்தையும் இழந்துட்டாங்க. இப்போ ஜெயக்குமார் அவருடைய மனைவி அவர்களுடைய,
அவங்க வாழ்வியல் எப்படி இருக்குங்கிறத பற்றி அப்டேட்ஸ் இல்லை, அவங்க உள்ளே இருக்கலாம்.
ஏன்னா ஒரு விதமா அவருக்கு செய்யக்கூடிய துரோகமாவும்,
ஆனால் ரணகலமாக அவங்க வாழ்க்கை அதுக்கு மேலே ரணகலமாக போயிருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஜெயக்குமார் அனந்தலட்சுமி தம்பதி சேர்ந்து வாழ்ந்திருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை.
ஏன்னா துரோகமா
யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் அது என்ன ஆச்சுங்கிறத அவங்க விசாரிச்சா தெரியும்.
அவர்களுடைய வாழ்க்கை நிறைய பேருக்கு ஒரு பாடமா.
நிச்சயமாக நிச்சயமாக இந்த மாதிரி இல்லீகல் இன்டிமேசி, ஒருத்தவங்க பிரிஞ்சு போகிறாங்க, ஒருத்தர் வேண்டான்னா ஒதுங்கி போகிறது ஒரு பெஸ்ட் அட்வைஸ், அதுதான் சரியானது. அதை மீறி நீங்கள் ஏதாவது ரிவெஞ்ச் எடுக்கணும்னா இந்த மாதிரியான பிரச்சனையில மாட்டிப்பீங்க. சம்மந்தம் இல்லாத பிரச்சனை. அதோட கேரியரே போயிட்டு இல்லை. அதோட 20 வயசில் உள்ளே போனால் அதோட சொச்ச இளமை எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடுது இல்லைம்மா.
சார், இப்போ எந்த நம்பிக்கையில சார் இப்போ அபிராமியுடைய கொலை வழக்கா இருக்கட்டும், மற்ற வழக்குகளாகவும் முதல்ல குழந்தையை வந்து டார்கெட் பண்ணி அவங்கள வந்து கொலை செய்யற அளவுக்கு ஏன் அந்த மனநிலைமைக்கு தள்ளப்படுறாங்க?
ஜெயக்குமார் இந்த வழக்கில் poovarasi கேஸை பொறுத்தவரையிலும் poovarasi என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கலாம்னா, என் குழந்தைய அழிச்சு இல்லை வயிற்றுல வச்சு உன் குழந்தைய நான் கொல்றேங்கிற ஸ்டாண்ட் எடுத்திருக்கலாம் ஒன்று. அதுதான் மெயின் ரீசனு. இன்ஃபேக்ட் இன்னொரு, இது என்னோட யூகம், ஒருவேளை அனந்தலட்சுமி குடும்ப கட்டுப்பாடு இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்து அந்த குழந்தை இறந்துருந்தா ஒரு குழந்தை வீட்டுக்கு வேணும் அப்படின்னா poovarasi வழியாக ஒரு குழந்தையை பெக்கிறது ஜெயக்குமார் வருவாருங்கிற கால்குலேஷன் பண்ணியிருக்கலாம். கரெக்டு தானே? poovarasi அதை திங்க் பண்ணியிருக்கலாம். மேபி அவங்க மைண்ட் செட்டில் என்ன இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அது மாதிரி கூட யோசிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அனந்தலட்சுமி ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருந்து நம்ம குழந்தை வேணும் வீட்டுக்கு, இந்த குழந்தை செத்துட்டா ஒரு குழந்தை வேணும் தானே, அப்போ நம்மள்ட்ட ஒரு குழந்தை பெற்றுப்பார்ல அவர் அப்படின்ற ஒரு சேனல் ஓப்பன் ஆகும், நம்ம செகண்ட் லைனாக அந்த வீட்டிலே இருக்கலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். நமக்கு தெரியாது அது. அது அவங்களுடைய மைண்ட் செட்டு, அந்த ஸ்பான்டனியஸ் அவங்க எடுத்த முடிவு என்னவா வேணுமோ இருந்திருக்கலாம். அது நம்ம ஐடியாலஜி பண்ண முடியாது. மேபி ஆனந்தலட்சுமி ஜெயக்குமார் தம்பதி எப்படி வாழ்கிறாங்கிறது நான் விசாரித்து கண்டிப்பாக அடுத்த டிபேட்டு கண்டிப்பாக கூட சொல்கிறேன்.
poovarasi அவங்களுடைய வழக்கை பத்தி பார்த்தோம். இன்னும் வந்து பல்வேறு வழக்குகள் இருக்கு. அதையெல்லாம் அடுத்த காணொலியில நம்ம இணைந்து பேசலாம். நன்றி சார்.